வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி டெல்லியில் ராகுல் காந்தி நடத்திய அந்த மாபெரும் பேரணி, அதை தொடர்ந்த கைது, மற்ற விஷயங்களை தான் விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. கடந்த வாரம் பார்த்தோம்னா ராகுல் காந்தி ஒரு பெரிய ப்ரெசன்டேஷனே ஒன்று கொடுத்தார். அதாவது ஒரு ஐந்து வகையான விதத்தில் இந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இப்போது இதில் எல்லாருமே வந்து பேசக்கூடியவர்கள் பூராமே என்ன சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, எலெக்ஷன் எப்படி நடந்தது, அதில் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஏமாத்திருச்சா அப்படின்ற மாதிரியே இந்த சங்கி கூட்டம் பூரா பேசிகிட்டே இருக்கிறாங்க. உண்மையில் ராகுல் காந்தி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அதையும் தாண்டிய ஒரு குற்றச்சாட்டு. என்ன குற்றச்சாட்டு வைக்கிறார் அவர்? அவர் சொல்கிறது எலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாம் விட்டுரு, அது அப்புறம் தனியாக பேசுவோம் அப்படின்ட்டார். அவர் சொல்கிறது முதல் விஷயமே, ஒரே நபர் பல்வேறு பூத்துகளில் அவருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட, ஒரு சில இடங்களில் நாலு, ஒரு சில இடங்களில் மூன்று அப்படின்னு வாக்காளர் அடையாள அட்டையே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கும் எலெக்ஷனுக்குமே சம்மந்தம் இல்லை. எலெக்ஷன் அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே வருது. முதல் விஷயமே, ஒரு குறிப்பிட்ட நபரின் பெயரில் எப்படி நான்கு ஆதார அது ஓட்டர் ஐடி வர முடியும்? அதுதான் அவர் வைக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு என்ன? Fake fake voter I D. Fake voter ஐடின்னு அவர் சொல்கிறதுல என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரெண்டு விஷயங்கள் சொல்கிறார். ஒருத்தரோட பெயர் இருக்குது, ஒரு வாக்காளர் அடையாள அட்டையில் ஒருத்தரோட பெயர், அப்பா அம்மா பெயர், முகவரி எல்லாமே இருக்கணும். இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பேர் இருக்குது, அப்பா பேர் அப்படின்னு பார்த்தா இந்த டைப்ரைட்டிங் கிளாஸ்லாம் முன்னாடி அப்போ போவோம் நாங்கள்லாம். அப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல அடிக்கிறதே இதுதான் சொல்லிக் கொடுப்பாங்க, ஏஎஸ்டிஎஃப்ஜிஎஃப் கோலன் எல்கேஜேஹெச்ஜே. இதை மாதிரி தான் முதல்ல அடிச்சுக்கிட்டே இருக்கணும். பக்கம் பக்கமாக அடிக்க சொல்லுவாங்க. அடித்து இந்த கை பழக்கம் வந்ததுக்கப்புறம் இந்த கீபோர்டில் வர்ற மாதிரி அந்த மாதிரி இந்த ஏஎஸ்டிஎஃப்ஜிஎஃப் மாதிரியே மாற்றி மாற்றி அப்பா பேர் பூரா அப்படி தான் அடித்து வச்சுருக்கிறாங்க. வீட்டு நம்பர் ஜீரோ, வீட்டு அட்ரஸ், தெரு பேர் கூட கிடையாது. இப்படி இரண்டாவது வகையான ஏமாற்று வேலை. மூன்றாவது வகையான ஏமாற்று வேலை, ஒரே அட்ரஸில் எண்பது எண்பது பேர் கொண்ட வாக்காளர்கள், அறுபத்தெட்டு பேர் கொண்ட வாக்காளர்கள். எங்கன்னு போய் பார்த்தோம்னா அது ஒரு பீர் ஃபேக்ட்ரின்னு போட்டு வச்சுருக்கு, பியர் கிளப்புன்னு போட்டு வச்சுருக்கிறாங்க. இல்லைன்னா ஒரு வீடு ஒத்த ரூம் இருக்குது. இதெல்லாம் தான் அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு சொல்கிறதுக்கு பதிலாக எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு, இவர் வந்து ஜனநாயகத்தை கேலிக்குரியதாக மாற்றுகிறார். எப்படி ஜனநாயகத்தை கேலிக்குரியதாக மாற்றுகிறாராம்? அது போக வேற என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நீ வந்து இப்போ சொன்ன எல்லாத்தையும் அஃபிடவிட்டாக எழுதி கொடு, அதுக்கப்புறமா நாங்கள் வெரிஃபை பண்ணுறோம், வெரிஃபை பண்ணிவிட்டு அதில் உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்றாங்க. இதுக்கு நீ அவருக்கு ஓப்பனில் டேட்டாவை கொடுத்துட்டாரு. இப்போ என்ன சொல்லுவ நீ, இது நாங்கள் கொடுத்த டேட்டாவே இல்லைன்னு சொல்லிடுவேன். ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அவர் வந்து இந்த டிக் அடிச்சிருக்க பேப்பர் வந்து அதெல்லாம் நாங்கள் கொடுத்தது இல்லைன்னு. அப்புறம் அவராக பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்தார். நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்டு தான் காமிச்சார். ஏழு அடி உயரத்துக்கு ஏழு அடி உயரத்துக்கு மூணு ரேக்கு வச்சு அவரு வரிசையாக காமிச்சிட்டார், எங்கன்னா என்னெல்லாம் கூத்தடிச்சு வச்சுருக்கிறீங்கன்னு. அதுலேருந்து எடுத்த டே தகவல்கள் தான். கேட்டால் இப்போயே சொல்லிட்டாங்க, முதல்ல இந்த டிக் அடித்த பேப்பர்லாம் நாங்கள் கொடுக்கல அப்படின்னு. நீங்கள் கொடுக்காம எங்கேருந்து வந்தது அவருக்கு? ஆ அவர் எங்கேருந்து அவரே வந்து கையால் வரைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டாரா என்ன? முதல் வேலையே ஏமாத்து வேலை என்னது, நீ எலக்ட்ரானிக் டேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொன்னது. ம் எலக்ட்ரானிக் டேட்டா இருந்தால் மட்டும்தான் அதை வெரிஃபை பண்ணுறது ஈஸி. இப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன நினச்சிருக்கோம், உங்கள் பூத் கமிஷன் பூத் ஏஜென்ட்டை பூரா என்ன லட்சணத்தில் வேலை பார்த்துருக்கான் பார்த்தியாடா, எண்பது பேர் ஒரே அட்ரஸில் வந்து ஓட்டு போட்டிருக்கான், அதை கூட கவனிக்க தெரில, அதையே கவனிக்க தெரியாதவன் இதெல்லாம் நீ கண்டுபிடிச்சிடவா போகிற, இந்த வச்சுக்கோ போ அப்படின்னு சொல்லி அந்த திமிரில் தான் கொடுத்தது. இப்போது அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பெயர் பட்டியல் நீக்கப்பட்டிருக்கு பீகாரில் அப்படின்னு சொல்லி இந்த செய்தி வந்தால் எலெக்ஷன் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த டேட்டாலாம் நாங்கள் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, சட்டப்படி, சட்டத்தில் அப்படிலாம் எங்களை கொடுக்க சொல்லி எந்த கட்டாயமும் கிடையாது அப்படின்ட்டாங்க. எப்பா இது என்ன கணக்குன்னே புரியல. அதாவது ஒருத்தனோட பேரை வா அந்த ஓட்டர் லிஸ்ட்லேருந்து நீ எடுத்துட்ட, எடுத்த எடுக்கலைன்றது எங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போ நான் என் பேர் இருக்குது, என் பேரை எடுத்துட்டாங்க, எடுத்துட்டாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? நீ ஒரு நோட்டிஃபிகேஷன் போட்டால் தானே தெரியும். நான் நோட்டிஃபிகேஷன்லாம் போட முடியாது, நாங்கள் வந்து அவ்வளோதான், எடுத்தாச்சுன்னா எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? குறிப்பாக இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகளில் பெண்கள் பிசி யாதவ கம்யூனிட்டியை சேர்ந்த அந்த ஆட்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் தான் இந்த பெயர் நீக்கம் அதிகமாக நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதை வந்து வெரிஃபை பண்ண முடியுமா அப்படின்றதுக்கு நீ டேட்டா கொடுத்தா தானே தெரியும். டேட்டாவே கொடுக்க மாட்டேன் அப்படின்ற. இன்றைக்கி ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில் பார்லிமெண்ட்லேருந்து எலெக்ஷன் கமிஷன் வர நாங்கள் ஒரு ஊர்வலம் போகிறோம், பேரணியாக போகிறோம் அப்படின்னா அனைத்து க கட்சிகள், அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் கூட்டிக்கிட்டு அவர் பேரணி கிளம்பிட்டார். அந்த பேரணி கிளம்புனவரை வலுக்கட்டாயமாக அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயிட்டீங்க. நீங்கள் பண்ணுங்க, அது வந்து கைது செய்வதற்கு காவல்துறைக்கு உரிமை உண்டு. அனுமதி வாங்காமல் ஊர்வலம் போனார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது கேட்டால் மட்டும் அனுமதி கொடுத்துட போகிறீங்களா நீங்கள்? ம் அனுமதி கேட்டால் உடனே அனுமதி கொடுக்க போகிறீங்களா? அனுமதியெல்லாம் கொடுக்க போகிறது இல்லைன்றது நல்லாவே தெரியும். அதனால அவர் அனுமதி இல்லாமலேயே அவர் நேராக போயிட்டார். இப்போ பிரச்சனை என்ன, அரெஸ்ட் பண்ணியாச்சு. கோர்ட்டுக்கு கோர்ட்டில் வேற ஒரு கேஸ் நடக்குது. அந்த கேஸ் வந்து இந்த பீகார் வா வாக்காளர் பட்டியல் பெயர் நீக்கம், அது நாளைக்கு, அதாவது மே பன்னெண்டாம் தேதி உள்ள ஈசி இதுக்கு ப பதில் அஃபிடவிட் சப்மிட் பண்ணணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இதுவரை இன்னைக்கு வர எதுவும் பண்ணலை. ஒரு வேளை நாளைக்கு பண்ண போகிறாங்களான்னு தெரியல. ராகுல் காந்தி வச்ச செய்திகள் உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டால் பல ஃபேக்ட் செக்கிங் நிறுவனங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அவருக்கு அந்த ப்ரெசன்டேஷனில் காட்டினார் பார்த்தீங்களா, அந்த வாக்காளர் அடையாள அட்டைன்னு க்ளோஸ்அப்பில் காமிச்சார் பாருங்க. அந்த நம்பர்ஸை நோட் பண்ணி எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்டில் செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணால் கர அவர் ராகுல் காந்தி சொன்ன விஷயம் கரெக்டுன்னு ப்ரூவ் ஆகிடுச்சு. அப்போது ராகுல் காந்தி இவ்வளோ தூரம் ஆத்தென்டிக்காக ஒரு பெரிய க எக்ஸசைஸ் ஒன்று பண்ணி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, சுமார் ஆறு மாதம் இதுக்கு வேலை பார்த்துருக்குறாங்க. ஒன்று ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒரு நாற்பது பேர் கொண்ட டீமோடு உட்காந்து வேலை பார்த்துருக்கிறார். அதுவும் ராகுல் காந்தி தான் சொன்னார். அப்போது இவ்வளோ செய்திகள் வந்து வந்ததுக்கு பிறகும் இந்த ஊடகங்கள் பூரா ஏன் இப்படி பேசாமல் வாய முடியல? நார்த் இந்தியன் மீடியாவில் யாருமே பேசவே இல்லைங்க. நம்ம சவுத் இந்தியா உள்ள மீடியாலையாவது பேசுகிறாங்க, நார்த் இந்தியன் மீடியாவில் சுத்தமாகவே இதை பற்றி பேசவே இல்லை. Except Hindustan Times and Times of இந்தியான்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேர் தவிர மீதி யாருமே பேசவே இல்லை. அப்போ இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? இப்போது ஒன்றும் இல்லைங்க, என் பையனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் உடனே சப்போர்ட்டுக்கு வருவேன்னா வரமாட்டேனா? ஆ வருவேன். அது நியாயம் தானே. இப்போ உங்கள் பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் போய் சப்போர்ட்டுக்கு நிற்பீங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் இந்த பிரச்சனை. அவர் வந்து ப பிஜேபியை பற்றி அவர் எங்கேயுமே பேசவே இல்லை. அவர் பேசினது வந்து பிஜேபி ஜெயிச்ச இந்த தொகுதியில் ஒரு சாம்பிள் எடுத்துருக்கோம், இந்த சாம்பிளை எடுத்து ஆறு ரிசர்ச் பண்ணுறப்ப இதான் முடிவுன்னு சொல்கிறாரு. இதுக்கு பிஜேபியும் சங்கியையும் ஏன் சப்போர்ட் வரணும்? எலெக்ஷன் கமிஷன்றது ஒரு தனி அமைப்புங்க, அதுக்கும் இந்திய அரசாங்கத்துக்குமே சம்மந்தம் கிடையாது, சரியா? அதற்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்குமே சம்மந்தம் கிடையாது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்லிமெண்ட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது எல்லாமே நம்ம கான்ஸ்டியூஷனில் அப்படி பிரித்து வச்சுருக்கிறோம். அதாவது கான்ஸ்டியூஷனல் பாடி அப்படிம்பாங்க. கான்ஸ்டியூஷனல் பாடின்றது வந்து கான்ஸ்டியூஷனல் பாடி, ஸ்டாச்சுட்டரி பாடின்னு ரெண்டு சொல்லுவாங்க. இந்த ஸ்டாச்சுட்டரி பாடியாவது வந்து அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டது. கான்ஸ்டியூஷனல் பாடின்றது வந்து அரசுக்கு கட்டுப்பட்டது கிடையாது. பியூரோக்ரஸியாக இருந்தாலும் சரி, லெஜிஸ்லேச்சராக இருந்தாலும் சரி, ஜுடிஷியராக இருந்தாலும் சரி, எலெக்ஷன் கமிஷனாக இருந்தாலும் சரி, இவை எல்லாமே தனித்தனியான கான்ஸ்டியூஷனல் பாடி, ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட் அண்ட் சப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள். அதாவது லெஜிஸ்லேச்சர் உருவாகுவதற்கு எலெக்ஷன் கமிஷன் வேலை செய்யும். எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செய்யணுன்ற சட்டத்திட்டங்களை லெஜிஸ்லேச்சர் உருவாக்கும். லெஜிஸ்லேச்சர் அதாவது வேற ஒன்றும் இல்லை, எம்பிக்கள் உருவாக்குவாங்க. இப்போ இந்த எம்பிக்கள் சரியான வகையில் தான் சட்டங்களை இயற்றுகிறார்களா இல்லையா அப்படிங்கிறத ஜுடிஷியரி பார்க்கும். அப்போ இந்த உருவாக்கப்பட்ட சட்டங்கள் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுதா அப்படின்றத பியூரோக்ரஸி பார்க்கும். ஒரு எம்பி ஒரு சட்டம் கொண்டு வருவதற்கு எல்லா வேலையும் செய்கிறாருன்னா அந்த சட்டத்தை போய் அந்த எம்பி நிறைவேற்ற போகிறது கிடையாது, அதை நிறைவேற்ற போகிறது பியூரோக்ரஸி. அப்போ இப்படி தனித்தனியாக இண்டிபெண்ட் பாடியாக இருக்கும்போது எலெக்ஷன் கமிஷன் ஒரு தவறு செய்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பிஜேபியும் பிஜேபி கவர்மெண்ட்டும் பிஜேபி ஆட்களும் ஏன் வந்து முட்டு கொடுக்கணும்? அப்போ இதன் மூலமாக அவங்களே ஒத்துக்கிறாங்கன்னு ஆயிடுது இல்லை. அதாவது பாஜகவுக்குத்தான் ஆதரவாக எலெக்ஷன் கமிஷன் வேலை செய்யுது அப்படிங்கிறத அவங்களே நேரடியாக அஃபிடவிட்டாக கொடுக்காம ஒத்துக்கிறாங்கன்ற மாதிரி தானே ஆகுது. ஸோ இந்த பிரச்சனையில் இன்னமும் எதிர்கட்சிகள், இந்தியா கூட்டணியின் கட்சிகள் வலுவாக குரல் எழுப்பி இந்த சத்தம் உச்சநீதிமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். இந்த குரல் மக்கள் மத்தியில் பேசப்பட வேண்டும். அப்ரப்டாக நேராக ஏமாற்றி இருக்கிறாங்க. சுமார் முப்பதாயிரம் வாக்குகளை வந்து அந்த ஃபார்ம் சிக்ஸுன்ற பே பேரில் உள்ளே சேர்த்துருக்கிறாங்க. பதினெட்டு வயதுக்கு வந்து முதல் முறை வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி முதல் முறை வாக்காளர் மொக்கா மாதிரி பேசுகிறாங்க. ஒரு பெண்மணி வந்து எழுபது வயசு, அவங்க போய் எப்படியா முதல் தல முதல் முறை வாக்காளராக வருவாங்க அப்படின்னு கேட்டால் டிவி டிபேட்டில் பிஜேபிக்காரன் வந்து என்ன பேசிகிட்டு இருக்கிறான், அப்போ கடந்த அறுபது வருஷமாக அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமையை நீங்கள் கொடுக்காம வச்சுருந்தீங்க அப்படின்றாங்க. ஏன்னா லூசுங்களாடா நீங்கள் அப்படின்னு தான் நம்ம கேட்கணும்னு தோணுது. ஸோ இது பூராமே வந்து எலெக்ஷன் கமிஷனால் ஆர்கஸ்ட்ரேஷன் செய்யப்பட்ட பாஜகவுக்கு ஆதரவான ஒரு வாக்குப்பதிவாகத்தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் இந்தியா பூரா நடந்திருக்கு. ஏன்னா இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி தான் வெளில போகுதுன்ற ஒரு இமேஜ் ஆல்ரெடி வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறமும் எப்படி இவனுங்க வந்து இரநூறு தாண்டினாங்க அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படும் போது தான், ஏன்னா இவ்வளோ தகுதித்தம் பண்ணியே உத்தரப்பிரதேசத்துலலாம் எண்பதுக்கு நாற்பது சீட்டு அப்படியே வா வாஷ் அவுட் ஆயிடுச்சு. அப்போ மிச்சம் மீதியும் வாஷ் அவுட் ஆகிருக்கும். அப்போ இது உள்ள ஏதோ ஏமாத்து வேலை பண்ணியிருக்காங்கன்றது இந்த ராகுல் காந்தி கொடுத்த டேட்டா மூலமாக தெரிஞ்சு போச்சு. இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. மேபி இன்றைக்கோ நாளைக்கோ ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இந்த குரல் இத்தோடு அடங்கக்கூடாது, தொடர்ந்து பெரிய அளவில் ஒலிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நமது நோக்கமும். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.